Good morning friends, Varam 360 YouTube channel. நான் உங்கள் ஆதிகேசவன். போன பதிவில் வெட்டிவேர் பற்றி சில தகவல்கள் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதனுடைய கண்டினியூஷனாக சில தகவல்கள் உங்கள்கிட்ட பரிமாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு போடுறேன். வெட்டிவேறு பயிர் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு 10லேருந்து 12 மாதம் பயிருங்க. இந்த பயிர் வந்து சாகுபடி செய்கிறதுக்கு விவசாயியாக இருக்கணும், இல்லை விவசாயத்தில் அனுபவம் இருக்கணும் அப்படின்ற எந்த தேவையும் கிடையாது. விவசாயத்தை பற்றி சுத்தமாக தெரியாதவங்களும் இந்த வெட்டிவேர் சாகுபடியில் வந்து முழுமையாக ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இப்போ நான் இந்த வெட்டிவேர் சாகுபடியில் இறங்கியிருக்கேன். எனக்கு விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஒரு 22 சென்ட்டில் ஒரு 2000 பை வெட்டிவேர் நான் சாகுபடி பண்ணியிருக்கேன். என்னோடய அனுபவத்தை தான் இந்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நான் ஆசைப்பட்றேன். இந்த வெட்டிவேர் பயிர் யாரெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணால் வைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயத்தில் எந்த வித முன் அனுபவமும் இந்த வெட்டிவேர் பயிர் வைக்கிறதுக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட சின்னதாக ஒரு இடம், ஒரு வீட்டு மனை இடம், ஒரு 5 சென்ட்டோ இல்லை 10 சென்ட்டோ இருந்தாலே போதும், இந்த வெட்டிவேர் சாகுபடி வந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு குறைஞ்ச முதலீட்டில் இந்த சாகுபடியை வந்து நம்ம செய்ய முடியும். இதனால் ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இந்த வெட்டிவேர் சாகுபடி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். யார் வேணும்னாலும் இந்த வெட்டிவேர் சாகுபடி எடுத்து நம்ம பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படுது, முதல்பட்சமாக எவ்வளோ முதலீடு நம்ம வைக்க வேண்டியது இருக்கும், அதன் மூலம் எவ்வளோ லாபம் கிடைக்கும், அதன் மூலிமா எவ்வளோ செலவு நமக்கு வரும், அந்த செலவு போக நிகர லாபம் நமக்கு எவ்வளோ நிற்கும், இந்த 10லேருந்து 12 மாதம் காலங்குள்ளே எவ்வளோ நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பதிவை வந்து முழுமையாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தரலான்னு இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பேசிவ் இன்கம் எடுக்கணும்னு விருப்பம் இருக்கோ, உங்கள்கிட்ட இடம் இருக்குது, ஒரு வீட்டு மனை வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த வீட்டு மனையால் உங்களுக்கு எந்த வித பலனும் இல்லாமல் இருக்கும், வீடு கட்டாமல் காலியாகவே வச்சுருந்துருப்பீங்க, அந்த இடத்துல தண்ணி வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது அப்படின்னா இந்த வெட்டிவேர் சாகுபடி வந்து நீங்கள் தொடங்கலாம். இதன் மூலிமா வருஷத்தில் உங்களுக்கு ஒரு பேசிவ் இன்கம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் இதை தொடங்கியிருக்கேன். நல்லாவும் வந்திருக்கு. ஒரு 3 மாதம் பயிர் இது வரைக்கும் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு இதை பற்றி மேலும் தகவல் வேணும்னா நான் அடுத்த வீடியோ பதிவில் இதற்கான குறைஞ்ச முதலீடு எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதற்கான செலவு எவ்வளோ ஆகும், அதனுடைய லாபம் எவ்வளோ நமக்கு ஒரு ஆண்டு காலத்தில் கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஒரு முழுமையான தகவல் உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் போடுறேன். Thank you friends. Varam 360 YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you very much.